Hey guys, good morning, welcome back to Prithvi Lifestyle. இன்றைக்கி ஆஷாட நவராத்திரி ஏழாவது நாள். நம்ம வீட்டில் அஞ்சாவது நாள் எப்படி பூஜை நடந்துச்சுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து லேட் ஆயிடுச்சு. காலையில் எழுந்துக்கும் போது ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணோம். வாசப்படியில், தலை வாசப்படியில் எப்போவுமே விளக்கேற்றி கற்பூர தீபாராதனை காட்டி உள்ளே வந்து ஒரு அகல் விளக்கு, நெய் விளக்கு ஏற்றிக்கணும். இன்றைக்கி வாராகி அம்மா வந்து அஷ்ட வாராகியில் சொப்ன வாராகியாக அஞ்சாவது நாள் காட்சி கொடுப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க வாராகி அம்மா கனவுல வராங்கன்னு. இந்த சொப்ன வாராகி தான் நம்ம கனவுல வந்து நம்மளுக்கு முன்கூட்டியாக நம்ம லைஃப்பில் என்ன நடக்க போதோ அது முன்கூட்டியாக நம்மளுக்கு தெரியப்படுத்துவாங்க இந்த வாராகி அம்மா. ஒரு கையில் வந்து கிளி, ஒரு கையில் வந்து கோதுமையை பிடிச்சின்னு இருப்பாங்க. ரொம்ப அழகாக இருப்பாங்க. இந்த அஷ்ட வாராகியில் சொப்ன வாராகியும் ஒரு வாராகி.
அம்மாவுக்கு வந்து மஞ்சள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் பொட்டு வச்சுன்னு இல்லை குங்குமம், அதுக்கு வச்சுன்னு இருக்கேன் பூவும் பொட்டும். எப்போவுமே பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சுக்கணும் அம்மா சொல்லுவாங்க. இப்போ அர்ச்சனையை தொடங்கலாம். அதனால் இன்றைக்கி அந்த அம்மா வந்து சொப்ன வாராகிக்கோஸ்கரம் நான் அதனால் க்ரீம் கலரில் இருக்க பட்டு புடவையை, கேரளா பட்டு புடவையை எடுத்து கட்டி இன்றைக்கி அழகாக இருக்காங்க பார்க்குறதுக்கு. இது கூட white with maroon colour jewellery போட்டிருக்காங்க. அழகாக இருக்காங்க பாருங்கள். வாங்க குங்கும அர்ச்சனை கூட பண்ணிக்கலாம் இன்றைக்கி. எப்போவுமே அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணும் போது நான் பூ வச்சுட்டு அம்மா இதுலேருந்து எடுத்துக்குவேன். இன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்காங்க, என் கண்ணே பற்றம் போல் இருக்குது. வாங்க தீப ஆராதனை காட்டிக்கலாம் அம்மாவுக்கு. இந்த சொப்ன வாராகி அம் எல்லாரும் சொல்லுவாங்க வாராகி அம்மா கனவுல வந்தாங்கன்னு. அஷ்ட வாராகியில் இந்த சொப்ன வாராகி தான் நம்ம கனவுல வர்றது. எல்லாருக்கும் எல்லா நல்லதும் நடக்கட்டும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். எங்கள் வீட்டில் அஞ்சாவது நாள் இந்த மாதிரி தான் நடந்துச்சு. அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் பிருத்வி லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.